பிரான்சில் கேக் வாங்கிய நபருக்கு காத்திருந்த அதிர்ச்சி, மக்களுக்கு எச்சரிக்கை. பிரான்சில் தனது பிள்ளைகளுக்காக கேக் பெட்டி ஒன்றை வாங்கிய நபர் ஒருவருக்கு பெரும் அதிர்ச்சி காத்திருந்துள்ளது. குறித்த நபர் வாங்கிய கேக்கில் கேக்கிற்கு பதிலாக பெட்டிக்குள் கஞ்சா களி இருந்துள்ளதாக பாதிக்கப்பட்டவர் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் மே ஏழாம் திகதி ஜிஹோன் மாவட்டத்தில் உள்ள நகரில் இடம்பெற்றது. அங்கு வசிக்கும் நபர் ஒருவர் அருகிலுள்ள பெயர் குறிப்பிடப்படாத அங்காடி ஒன்றில் இருநூறு கிராம் எடையுள்ள சாக்லேட் கேக் பெட்டி ஒன்றை வாங்கியுள்ளார். அன்றைய தினம் இடம்பெற்ற சாம்பியன் லீக் போட்டியினை வீட்டிலிருந்து பார்வையிட்ட போது குறித்த கேக் பெட்டியினை உடைத்து பிள்ளைகளுக்கு கொடுக்க முற்பட்டார். அதன்போது பெரும் அதிர்ச்சி ஒன்று காத்திருந்துள்ளது. குறித்த பெட்டிக்குள் கேக்கிற்கு பதிலாக இருநூறு கிராம் எடையுள்ள கஞ்சா களி இருந்துள்ளது. நான் ஒரு துண்டு கேக் வெட்ட விரும்பினேன். ஆனால் உள்ளே ஒரு சிறிய துண்டு கேக்கை தவிர வேறு எதுவும் இல்லை. உண்மையில் கேக்கிற்கு பதிலாக இருநூறு கிராம் கஞ்சா பொதி ஒன்றே இருந்தது. அதனுடன் ஒரு லேபிள் உள்ளது. இது ஒரு பிரபலமான ஜப்பானிய போதை கடத்தல்காரரின் பெயரில் உள்ளது. நான் அதிர்ச்சியடைந்தேன். எனது மனைவிக்கு இது தொடர்பில் தெரியப்படுத்தினேன். முதலில் அவர் நம்பவில்லை. பின்னர் அவரும் அதிர்ச்சியடைந்து உடனடியாக போலீசாரை அழைத்தனர். சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் கொள்வனவு செய்யும் உணவுகள் தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறு பாதிக்கப்பட்ட தம்பதி எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.